ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். யமுனா, கங்கை இந்த நதிகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதே மாதிரி கங்கை நதியோரத்தில் ஒரு பெரிய மரம். என்ன மரம்னா நாவல் மரம், நவாப்பழம். நாவல் மரம் இப்போ இருக்குது பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் கிடைக்குது, பெரிய பெரிய நவாப்பழம் வருதுல்ல, அது மாதிரி இல்லை. முந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் குட்டி குட்டியாக இருக்கணும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நாவல் மரம் பெரிய மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தில் ஒரு குரங்கு. அவங்க என்னென்னா அந்த மரத்தில் இருக்க டேஸ்டான நவாப்பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நவாப்பழம் இருக்குது, ஸ்டே பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய மரம் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு முதலை நீந்திட்டு வருது. கரெக்டாக அந்த மரத்து பக்கம் வருது. நீ குரங்கு பார்க்குது, மரத்துலேருந்து பார்க்குது. நம்மளோட பண்பாடு என்னது? வீட்டுக்கு வர விருந்தாளியை உபசரிக்கிறது. வாங்க உக்காருங்க, தண்ணி வேணுமா, காஃபி வேணுமா, சாப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம் தானே வீட்டு கெஸ்ட்டு வந்தால். அதே மாதிரி குரங்கும் வாங்க முதலியாரே, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குது. இந்த மரத்தோட நவாப்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நான் வேணால் உதுத்து விட்றேன், நீங்கள் சாப்பிட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குது. ஆ சரி, நீங்கள் நவாப்பழம் கூட உதுத்து விடுறேன்னு குரங்கு மரத்தை பிடிச்சி ஆட்டுது. தொப்பு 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 தொப்புன்னு விழுகுது நவாப்பழம். உடனே முதல்ல அம்மு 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 அம்முன்னு சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு, என்னப்பா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி டேஸ்ட்டில் நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லுது முதல்ல. ஆமாம் முதலையாரே, இந்த மரம் பழமுத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. அதிலிருந்து டெய்லி முதல்ல வர ஆரம்பிச்சிருச்சு. வந்து டெய்லி வர்றது, இவங்க மரத்தை உதுத்து விடுறது, பழத்தை சாப்பிட்டு போகிறது, அப்படி இருந்து ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க ரெண்டு பேரும். முதல்ல யாரும் குரங்கும் ரொம்ப டீப் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. உட்காந்து அரட்டை அடிக்கிறது, பேசுகிறது, இப்படி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ ஒரு நாள் ஆண் முதல்ல முதல்ல முதலியார் சொல்லுது, இது மாதிரி என்னோடய ஒய்ஃப் வீட்டில் இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் பழம் கொண்டு தரியா அப்படின்னு. அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மரத்தை உழுக்குது. பொத்து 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 பொத்துன்னு பழம் விழுது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகுது அந்த முதலை. போய் அவங்க வீட்டில் ஒய்ஃப்கிட்ட போய் கொடுக்குது, பெண் முதலிட்ட போய் கொடுக்குது அந்த பழத்தை. உடனே பழத்தை சாப்பிட்டோடனே, அப்பா என்ன டேஸ்ட்டாக இருக்குது, இந்த டேஸ்ட்டில் நான் சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பெண் முதல்ல சொல்லுது. உடனே என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கானாக்கும், அவன் ரொம்ப நல்லவன், அவன் தான் மரத்துலேருந்து இந்த பழத்தை உதுத்து எனக்கு கொடுக்க கொடுப்பான், நான் டெய்லி போய் சாப்பிடுவேன், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுது இந்த முதலை. உடனே பெண் முதலைக்கு ஐடியா போயிடுச்சு. என்னன்னா, இந்த நவாப்பழமும் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கே, உன்னோட ஃப்ரெண்டு டெய்லி இந்த பழத்தை தானே சாப்பிட்டுருக்கு, அப்போ அதோட ஈரல் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்குது.
உடனே கோவம் வந்துருச்சு. நீ என்ன நீ என் ஃப்ரெண்டை போய் இப்போ சாகடிக்க சொல்கிறியா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, எனக்கு இப்போ அதோட ஈரல் வேணும். ஏன்னா நவாப்பழமே டேஸ்ட்டாக இருந்தால் அதை சாப்பிட்ற அந்த சாப்பிட்டு குரங்கோட ஈரல் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குப்பா, நீ எப்படியாவது நீ எனக்கு அந்த ஈரலை கொண்டு வரணும் அப்படின்னு. முதல்ல சண்டை போடுது, முடியவே முடியாது, அது என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி சண்டை போடுது. ஆனால் அந்த பெண் முதல்ல கேட்கவே மாட்டேங்குது. நீ கொண்டு வராட்டினா நான் செத்து போயிடுவேன். அதானே எப்பயுமே பண்ணுவாங்க சண்டை போட்டால். நீ ஒரு செயலை செய்யலைன்னா உடனே நான் சாக போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன்னு மிரட்டிடுவாங்க. அதே மாதிரி அந்த பெண் முதலையும் மிரட்டுது. அந்த ஈரல் வரலன்னு வச்சுக்கோ நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லுது. சரிப்பா சரிப்பா நான் எப்படியாவது நான் கொண்டு வரேன்ட்டு வருது. வந்து இந்த குரங்கிட்ட சொல்லுது, இது மாதிரி என் நண்பா நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணும், உன்னை பார்க்கணுன்னு என் ஒய்ஃபு ஒரே ஆசை, சூப்பராக சமைச்சு வச்சுருக்கான், நீ எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லுது இந்த முதல்ல. உடனே குரங்கு சொல்லுது, எப்படிப்பா நான் எப்படிப்பா அந்த தண்ணியை நீந்தி வர்றது அப்படின்னு கேட்குது. அது ஃப்ரெண்டு இல்லை, என்ன நீ ஏன் கவலைப்படுற, என் முதுகில் உட்காந்துக்கோ, என் வீட்டுக்கு போகலாம், என் ஒய்ஃபு சூப்பராக சமையல் பண்ணி வச்சுருக்கா, நம்ம சாப்பிட்டு மறுபடியும் கொண்டு வந்து அந்த மரத்தில் விட்டுறேன் அப்படின்து. உடனே குரங்கும் சரி ஃப்ரெண்டு கூப்பிடுதுன்னு சொல்லிட்டு முதல்ல மேலே உக்காந்துக்கிட்டு போகுது. போகும்போது ஸ்பீடாக போகாதப்பா, எனக்கு பயமாக இருக்கும், தண்ணினாலே எனக்கு பயம் அப்படின்னு சொல்லுது குரங்கு. உடனே இந்த முதல்ல, ஓ அப்படியா, இனிமேல் நம்மள்ட்ட தப்பிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு, இல்லைப்பா வேற ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் என்னன்னா எங்கள் ஒய்ஃபு வந்து உன்னோட ஈரலை சாப்பிடணும்னு ஆசைப்படுறா, அதுக்காக தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு உண்மையை சொல்லிடுச்சு. சொன்ன உடனே இந்த குரங்குக்கு எப்படி இருக்கும், அது ஃப்ரெண்டுன்னு நம்பி தானே வருது. உடனே இதுக்கு டக்குன்னு குரங்குக்கு ஐடியா வந்துருச்சு. குரங்கு என்ன சொல்லுது, என்னப்பா நீ முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா, அது உன் ஒய்ஃபு ஏமாந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்குது. என்னோடய ஈரலை வந்து நான் வந்து டெய்லி மரத்தில் காய வச்சுருவேன், காய வச்சு தான் பழையப்படி நான் எடுத்து வச்சுக்குவேன். இப்போ மரத்தில் நான் காய போட்டிருக்கேன் என்னோடய ஈரலை, நீ முன்னாடியே சொல்ல வேணாமப்பா அப்படின்னு கேட்குது. ஐயோ ஈரலை கொண்டு போகாட்டி என் ஒய்ஃபு செத்து போயிடுவாளே அப்படின்னு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன செய்ய, நீ மறுபடியும் கொண்டே மரத்தில் விடுப்பா, நான் காஞ்சிட்டு இருக்க ஈரலை எடுத்து உன்ட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுது. அதுவும் கரெக்டு தானே. இந்த முதல்ல மறுபடியும் ஸ்விம் பண்ணி மறுபடியும் நாவல் மரத்துக்கிட்ட வந்துருச்சு. குரங்கு என்ன பண்ணுது, ஜம்ப் பண்ணி மரத்து மேலே போயிடுச்சு. மரத்து மேலே போயிட்டு, ஏ முட்டா பயலே, யாராவது ஈரம் எடுத்து காய வைப்பாங்களாடா அப்படின்னு கேட்குது.
நீ தானே சொன்னேன்னு, ஈரல் எடுத்தால் நான் செத்து போயிட மாட்டேனா, இது கூட உன் அறிவு இல்லையா அப்படின்னு கேட்குது. உன்னை நம்பி தானே உன் கூட வந்தேன், இவ்வளோ நாள் உன் கூட ஃப்ரெண்டாக இருந்தேன்ல, நீ எனக்கே துரோகம் பண்ண பார்க்குறியா அப்படின்னு கேட்ட உடனே உடனே முதலைக்கு பயம். ஏன்னா அங்கே ஒய்ஃபு செத்து போயிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு. இல்லை இல்லை நெசமாவே வா, நான் மன்னிச்சுக்கோ, உனக்கு வந்து நான் சும்மா ஒரு ட்ரிக்குக்காக நான் பண்ணேன், உண்மை அதெல்லாம் கிடையாது, நான் சும்மா பொய் சொன்னேன், நான் சும்மா டூப்பு விட்டேன், அதை நீ நம்பிட்டியா? நெசமாயே நெசமாவே என் ஒய்ஃப் வந்து சூப்பராக சமையல் பண்ணி வச்சுருக்கா, விருந்துக்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்கா, சும்மா உன்கிட்ட விளையாண்டுனேன், நீ இதை போய் பெருசுப்படுத்திக்கிட்டே அப்படின்னு முதல்ல சொல்லுது. குரங்கு கேட்குமா? ஏற்கனவே அடிபட்டுருச்சுல. இல்லை இல்லை, இனிமே நான் உன்னை நம்புகிற மாதிரி கிடையாது, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. பசியோடு இருக்கிறவனோட விசுவாசத்தில் நம்பிக்கை வைக்காதேன்னு சாஸ்திரத்தில் இருக்குது. பசியோடு இருக்கிறவனோட விசுவாசத்தில் நம்பிக்கை வைக்காதே அப்படின்னு சாஸ்திரத்தில் இருக்குது. நான் என்ன முட்டாளா மறுபடியும் நான் உன் கூட வரத்துக்கு? உன் ஒய்ஃப் வச்சுக்க விருந்த நீவே போய் சாப்பிடு, எனக்கு வேண்டாம் கிளம்பு அப்படின்றுச்சு. இது ஒரு பெரிய நம்பிக்கை துரோகம் தானே சொல்லுவாங்க. அதாவது கூட பிறந்த அண்ணன் தம்பியை விட நண்பன் வந்து உயர்வானவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதர்ஸை விட நண்பனுக்கு அவ நட்புக்கு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நம்ம கூட சேர்றாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸு, அவங்கள ரொம்ப நல்லவங்களாக பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். ஆச்சு உங்களுக்கு அடிக்கடி அதான் சொல்கிறேன், நம்ம சேர்கிற ஃப்ரெண்ட்ஸை வச்சு தான் நம்ம எப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? அதனால் நீங்கள் உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் கூட சுற்றி இருக்கவங்கள ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கோங்க, ஓகேவா? யாருமே நமக்கு காலு கீழே குழி தோண்டிடக்கூடாது, நம்மளை ஏமாற்றிடக்கூடாது, அதில் கவனமாகவும் இருக்கணும், சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு வரேன்.